தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உதயநிதி துணை முதலமைச்சர் ஆனார். உதயநிதி துணை முதலமைச்சர் ஆனார். உதயநிதி இவர் கருணாநிதி அவர்களுடைய பேரன் ஆவார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகன் ஆவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தார். சென்னை லயோலா கல்லூரியில் கல்வி பயின்றார். இவர் திரைப்படங்களில் நடித்துள்ளார். திரைப்படம் தயாரிக்கும் நிறுவனங்கள் நடத்தி வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் வெற்றி பெற்றார். திமுகவின் இளைஞரணி செயலாளராக இருந்து வருகிறார். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இடைப்பட்ட காலத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். தற்பொழுது துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்று திமுகவின் இளைஞரணி நிர்வாகிகள் மேலும் ஒரு சில அமைச்சர்கள் குரல் கொடுத்தனர். உதயநிதி ஸ்டாலின் எப்பொழுது முதலமைச்சர் ஆவார், துணை முதலமைச்சர் ஆவார் என்ற கேள்வி எழுந்தது. இந்த சூழ்நிலையில் நேற்று இரவு துணை முதலமைச்சர் பதவி உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்கப்படுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆனார். துணை முதலமைச்சர் பதவிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டார். முதலமைச்சர் அறிவித்தாலே போதும், அவர் தானாகவே துணை முதலமைச்சர் ஆகிவிடுவார். நேற்று இரவு துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஆகவே துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் ஆகிவிட்டார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதால் பட்டதால் மூத்த அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதால் திமுக இளைஞரணி நிர்வாகிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.